என் தங்க பிள்ளையே, சரியாக பஞ்சமி இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ சந்தோஷமாக கேட்க வேண்டிய நேரம். நிச்சயமாக இன்று இரவு என் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்து விட்டது என்றால் நாளைய தினம் உன் வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர வேண்டும். என் குழந்தையே, அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் உனக்கு இந்த பஞ்சமி இரவில் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையாக முழுமையாக மாறப்போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற ஒரு குறிப்பிட்ட பெயர் கொண்டவர் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்வார். என் குழந்தையே, இவரினுடைய உதவி உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நீ வேண்டாம் என்று சொல்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். மனதில் உறுதி இருக்கின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையிலும் கோபுரமாக உயர்வதற்குரிய திறமை வந்துவிடும். முயற்சிகள் ஒருபொழுதும் பலனற்றது கிடையாது. சிலருக்கு நினைத்த பலன் கிடைக்கும், பலருக்கு நிலைத்த பலன் கிடைக்கும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய முயற்சிகள் எவ்வளவு இருந்தாலும் அது ஒருபொழுதும் வீணாகி போகாது. நினைத்த பலனை சிலர் அந்த முயற்சியினால் அடைவார்கள். ஒரு சிலருக்கு காலம் முழுமைக்கும் நிலைத்த பலன்கள் கிடைக்கும். இதுதானே உண்மை. நீ செய்கின்ற முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நீ வெற்றி பெறும் பொழுதெல்லாம் உன்னுடைய முதலாவது தோல்வியை நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் மீண்டும் அது போன்ற ஒரு தோல்வி வராமல் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ வெற்றியை பெறுவதற்கு தயாராகி நிற்பாய். எந்த உறவையும் அன்பு என்கின்ற கூட்டில் பத்திரப்படுத்தி வைக்க நினைக்காதே. அவர்களுக்கு அது சித்திரவதையாக தெரியும். விருப்பம் போல அந்த உறவு உலாவி வரட்டும். நிச்சயமாக உலாவி சென்ற இடத்தில் உருகுலைந்து நிற்கும் பொழுது புரியும் உன்னுடைய அன்பின் அருமை. அதனால் எந்த உறவும் உன் அன்பு புரியாமல் செல்கிறார்களே என்று நினைத்து கலங்காதே. நிச்சயமாக இது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களுக்கு என்னவென்பதனை உணர்த்தும். அவர்களுக்கு இந்த விஷயம் என்னவென்பதனை நிச்சயமாக தெரியப்படுத்தும். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் இவை நிச்சயமாக சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, என்ன நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை நீ அடைகின்ற வெற்றியை உனக்கு கொடுக்கும். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை நிச்சயமாக உருக்குலையச் செய்ய பல முயற்சிகளை செய்வார்கள். அந்த இடத்தில் நீ விட்டுவிட்டு விலகிச் செல்லும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எவ்வளவு காலம் இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட வேதனைகள் எல்லாம் நமக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? இத்தனை காலமும் நாம் தொலைத்த எல்லா விஷயங்களும் என்னவென்று என் குழந்தைக்கு நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற நேரங்களில் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எக்காலத்தை கொண்டும் கலங்காமல் இருந்து விட்டால் போதும். உன்னுடைய கலக்கங்கள் தான் இதுவரையிலும் உன் வெற்றியை தடை செய்து வைத்திருந்தது. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால் அமைதியாக இருக்க வேண்டும். விதியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு வெறுத்து விலகி ஓடிப்போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற நேரங்கள் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது இனி எல்லாமுமாக உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயானவளினுடைய அன்பு உன்னை சந்தோஷப்படுத்துகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நிறைவாக மாற்றி கொடுக்கட்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் நடத்தி தரட்டும். இனி எதற்கும் நீ கலங்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. வராகி இந்த பஞ்சமி நாளில் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாது. உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து இதுவரையிலும் உனக்கு கொடுத்திட்ட எல்லா கஷ்டங்களும் இனி நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கும். எல்லா பிரச்சனைகளும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு உனக்கான சந்தோஷத்தை தேடிச் செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் இரு. இனி என்றுமே உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரட்டும். என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நீ இனி ஒருபொழுதும் எண்ணி கலங்கி விடாது. உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள தயாராகிவிடு.
என் பிள்ளையே, சிலருக்கு உன்னுடைய உண்மையான அன்பு என்னவென்று புரிவதில்லை. உண்மை உறவுகள் எல்லாம் இங்கு வெறும் பேச்சளவில் மட்டும்தான் இருக்கிறார்கள். அதனால் எப்பொழுதும் எதையும் அவ்வளவு சுலபமாக நம்பி உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியபடி நீ விரும்பியபடி உனக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும். அறிவாக பேசுபவர்களை விட அன்பாக பேசுபவர்களிடம்தான் மனம் அதிகமாக பேச விரும்புகிறதல்லவா? அது உண்மைதானே? அன்பிற்கு எல்லோருமே இங்கு அடிமையாக நிற்கிறார்கள். அறிவாக ஒரு விஷயத்தை ஒருவர் நமக்கு சொன்னால் அதை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள நினைப்பதில்லை. அதே நேரத்தில் எந்த விஷயங்களாக இருந்தாலும் நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நாம் கவனமாக உணர வேண்டும். என் குழந்தையே, நீதான் எப்பொழுதுமே மனதளவில் சில புரிதல்களோடு இருக்க வேண்டும். முன்பெல்லாம் ஒரு நபர் நல்லவரா அல்லது கெட்டவரா என்பதனை பார்த்து எல்லாம் சொல்ல முடியாது. பழகி பார்த்தால் ஓரளவு சொல்லிவிடலாம். ஆனால் இப்பொழுது பழகி பார்த்தால் கூட உன்னால் சொல்லிவிட முடியாது இவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று. ஏன் தெரியுமா? அந்த அளவிற்கு மனிதர்கள் போலி முகத்துடனேயே வாழ பழகிவிட்டார்கள். இதில் அவர்களை குறை சொல்லி ஒன்றுமே ஆளப்போவதில்லை. என் பிள்ளையே, நீதான் யாரிடமும் ஏமாறாத அளவிற்கு உன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையிலும் நீதான் சரியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தில் உன்னோடு இருக்கின்ற இந்த போலியான மனிதர்களை நான் நிச்சயமாக உனக்கு பல சூழ்நிலைகளில் அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை உனக்கு எந்த நிலையிலும் துன்பங்களை கொடுக்கின்ற மனிதர்களை உன் அருகில் நான் வைத்திருக்க மாட்டேன். இந்த பஞ்சமி இரவில் நான் உனக்காக செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான மாற்றங்களை நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் நினைத்து கலங்குவதை விட உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் அனுபவித்த இன்னல்களும் வேதனைகளும் நமக்கு போதும் போதும் என்று இருக்கிறது என்றால் என் குழந்தையே, இனி என்ன நடந்தாலும் நாம் அதற்கு ஏற்றது போல நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பக்குவமாக இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே என் பிள்ளை நீ இனிமேல் வருந்த வேண்டாம். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை இனிமேல் காப்பாற்றும். அது உன்னுடைய அறிவை பொறுத்து உன் வாழ்க்கையில் பல உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த பஞ்சமி இரவில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் அதற்கு நீ உன்னை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற் போல வார்த்தையை மாற்றி பேசும் மனிதர்களுக்கு மத்தியில் உண்மையாக ஒருவன் வாழ்வது மிக கடினம். அப்படியானால் நீ வாழ்வது கடினம் என்று நான் சொல்லவில்லை. நீ சரியானபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் எதிர்கொள்வது என்பது சற்று கடினம்தான். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது சஷ்டியினுடைய விடியல். சஷ்டியினுடைய விடியலில் கந்தனினுடைய அருளை என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய விடியல். நாளைய தினம் கந்தனினுடைய பெயரை கொண்ட யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான வார்த்தைகள், உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை சொல்கிறார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளலாம். கந்தனே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் என்று. அப்பன் முருகனே உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கிறார் என்று. கந்தன் அவ்வளவு எளிதில் யாரையும் தேடி வந்து விடுவதில்லை. கந்தன் அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நன்மைகளையும் தந்து விடுவதில்லை. அவர்களுக்கு வைக்கின்ற பல சோதனைகள், அவர்களுக்கு கொடுக்கின்ற பல சோதனைகள் என்று அத்தனை சோதனையிலும் வெற்றி பெற்ற ஒருவருக்குத்தான் கந்தனின் அருள் நிறைவாக கிடைக்கும். அப்படித்தான் இன்று என் பிள்ளை உனக்கும் கந்தனின் அருள் கிடைக்கப் போகிறது என்பதனை அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளைய சஷ்டியினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அப்பனால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதுமல்லவா? இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன் தாயானவள் நான் சொன்னபடி கந்தனின் பெயர்களை கொண்டு யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வருகிறார் என்றால் அவரினுடைய பெயரை உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் முருகன், சரவணன், பாலசுப்பிரமணியன், பாலன் என்று கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய பெயரில் இருந்தாலும் சரி, இந்த பெயரோடு உனக்கு தெரிந்தவராயினும் சரி, புதிதாக நீ சந்திக்கின்ற ஒருவராயினும் சரி, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் தெய்வத்தின் அருளை உனக்கு பெற்று கொடுப்பதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை கந்தன் உன் இல்லம் தேடி வந்து விட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல என் தங்கமே, கந்தனின் வேலையும் மயிலையும் நாளை நீ நிச்சயமாக எங்காவது கண்டாயானால் அவரின் வேலையும் மயிலையும் உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் என் குழந்தை நீ நிச்சயமாக அதனை என்னவென்று தெரிந்து கொண்டு அப்பன் முருகன் நம்மை தேடி வந்து விட்டாரா என்று சந்தேகிக்காமல் கந்தன் வந்து விட்டார், நம் வெற்றியை இன்று நாம் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை உனக்குள் நீ கொண்டு வந்து விட வேண்டும். வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது. அந்த வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கும் அப்போதுதான் தெளிவாக புரியும். மற்றவர்கள் அதை செய்யாதே இதை செய்யாதே என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த நேரம் இவன் என்ன சொல்வது நாம் என்ன கேட்பது என்று இருந்து விடுகிறார்கள். கடைசியில் அவர்கள் சொன்ன விஷயம் அத்தனையும் அப்படியே இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுதுதான் அன்றே நாம் இவர்கள் வார்த்தையை மதித்திருக்கலாமே என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் தோன்றும் அல்லவா? இன்றாவது இதையெல்லாம் உணர்ந்தோமே என்று நினைத்து சந்தோஷப்படு. இனியாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் கவனித்திருக்கிறோம் என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி தரும். உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கென உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை உண்மையாகவே பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்கு கலங்காதே. இனி தெய்வத்தின் அருளால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படு. என்றுமே உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என்றுமே உனக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கட்டும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே உறுதியாக கொடுக்கட்டும். சந்தோஷமாக இனி உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அதை என் பிள்ளை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். நாளைய விடியல் உனக்கு பொன்னான விடியலாக இருக்கும். இந்த இரவை என் பிள்ளை நல்லபடியாக நீ கடந்து வர வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகள் இல்லாமல் பஞ்சமி தாய் உன் வாழ்க்கையில் இன்று இரவு முழுவதும் இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டு என்னுடைய நாமத்தை உச்சரித்து விட்டு உறங்கச் செல். நிச்சயமாக உனக்கு நல்லதை நடப்பதை நீயே கண்டுகொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.